இது உங்கள் Tamil Nesan T V YouTube channel.
உலுஸ்லாங்கூரில் ஜெலஜா ஜாப் கேர் கார்னிவல் சந்தையில் மக்கள் கூட்டம் வேலை தேடுபவர்களுக்கு சிறந்த வாய்ப்பை ஏற்படுத்தி தருகிறது. சொக்சோ எனப்படும் சமூக நல பாதுகாப்பு நிறுவனத்துடன் இணைந்து சிலாங்கூர் மாநில அரசு ஏற்பாட்டில் இன்று மெர்டேகா கோலகுபுபாரு மண்டபத்தில் ஜெலஜா ஜாப் கேர் கார்னிவல் சந்தை மிகப்பெரிய அளவில் ஏற்பாடு நடைபெற்றது. காலை ஒன்பது மணி முதல் மாலை நான்கு மணி வரை நடைபெற்ற இந்த வேலைவாய்ப்பு சந்தையில் மாற்றுத்திறனாளிகள் உட்பட வேலை தேடுபவர்களுக்கு வாய்ப்புகளை வழங்கியது. கடந்த ஆண்டு ஒன்பது மாவட்டங்களில் வேலைவாய்ப்பு சந்தையில் ஆயிரத்திற்கும் மேற்பட்டோருக்கு வேலை கிடைத்தது. இந்த ஆண்டு இதுவரை மூன்று இடங்களில் நடத்தப்பட்ட வேலைவாய்ப்பு சந்தையில் நானூறுக்கும் மேற்பட்டோருக்கு வேலைவாய்ப்பு கிடைத்திருப்பதாக சிலாங்கூர் மாநில ஆட்சிக்குழு உறுப்பினர் பாப்பாராயுடு தெரிவித்தார்.
இன்றைக்கு வந்து நம்ம கேகேபி வட்டாரத்தில் வந்து வேலை வாய்ப்பு சந்தை ஏற்பாடு செஞ்சிருக்கோம். இங்க நீங்க பாத்தீங்கன்னா நம்மளோட வைபி கவாசான் வந்திருக்காங்க, வைபி பங் சக்தா, டாக்டர் சத்யா வந்திருக்காரு, நம்ம பிபிபி அண்ணன் வந்திருக்காரு, நம்ம பங்காரா சொக்சோ நெகிரி சிலாங்கூர் வந்து துவான் ரஷீடி வந்திருக்காரு, தென் pegawai saya doctor Pavithra dan juga Gandhi dan ramailah நிறைய பேர் வந்திருக்காங்க. இந்த நிகழ்வு எதுக்காக நம்ம செய்யணும், வந்து வேலை வாய்ப்பை வந்து நம்ம சிலாங்கூரில் உள்ள அனைவருக்கும் நம்ம கொடுக்க போறோம். நீங்க பாத்தீங்கன்னா போன வருடம் வந்து இந்த இந்த மாதிரி நிகழ்வுனால ஏறக்குறைய ஆயிரத்துக்கும் மேற்பட்டவர்கள் பயனடைஞ்சிருக்காங்க. இந்த ஆண்டில் ஒரு மூணு நிகழ்வுல ஏற்கனவே நானூறு பேர் பயனடைஞ்சிருக்காங்க. இது எதை காமிக்குதுன்னா வந்து இந்த இவனோட எஃபெக்டிவ்னஸ் காமிக்குது. நம்ம எல்லா இடத்துலயும் வந்து நம்ம இந்த மாதிரி நிகழ்வு செய்யும்போது மக்கள் திரளாக வந்து கலந்து கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். இந்த பயன் வந்து நம்மளுக்கு மட்டும் இல்ல, நம்மளோட பிள்ளைகளுக்கு அவங்களோட எதிர்காலம் போன்ற விஷயங்கள் வந்து நாளை பின்ன அவங்களுக்கு தெரியும். ஏன்னா இது வந்து இந்த ஜாப் ஜாப் ஃபங்க்ஷன் வந்து என்ன கேட்டீங்கன்னா வந்து சப்ளை அண்ட் டிமாண்ட் மாதிரி. அவங்க வந்து படிப்புக்கு ஏற்ற வேலை கிடைக்குதா, இல்லை வெயிட் பண்ணணுமா, இல்லை வந்து அவங்க வந்து இல்லைன்னா வந்து வேற குர்சஸ் எடுக்கணுமா, இல்லை இங்கே நம்ம சொல்லிக் கொடுக்குறோம். அதே மாதிரி முதல்ல நான் சொன்ன மாதிரி எஸ்டிடிசி சிலாங்கூர் டெக்னிக்கல் சென்டர் வந்து இங்கே ஃபார்மேட் வச்சிருக்காங்க. இந்த நிகழ்வு வந்து நீங்கள் வந்து போய் பார்க்கலாம் என்ன ஃப்ரீ கோர்சஸ் கொடுக்குறாங்க. அவங்க வந்து அக்கமடேஷன் கொடுக்குறாங்க, ஹாஸ்டல் கொடுக்குறாங்க, ஃப்ரீ கோர்சஸ் கொடுக்குறாங்க. சில்ட்ரன்ஸ் வந்து வந்து இந்த பயன்படுத்திக்கணும். முன்னொரு காலத்துல இந்த ப்ராப்ளம் இருந்துச்சு, அவங்க வாய்ப்பு இல்லை. அப்போ இன்னைக்கு அப்படி இல்லை, எல்லா வாய்ப்பும் வந்து நம்ம கிரஜா மடானி வந்து கொடுத்துருக்கோம். இந்த நேரத்தில் டத்தோஸ்ரீ அன்வார் இப்ராஹிமுக்கும் சரி, நம்ம டத்தோஸ்ரீ அமீருதீன் பின் ஷாரிக்கும் சரி நம்ம நன்றி தெரிவிக்கணும். ஏன்னா பாலிசி வந்து அந்த கிரவுண்ட் இருக்கு, நம்ம பயன்பெறணும். இதோடு கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.
இன்று கோலாகுபுபாருவில் நடைபெற்ற வேலைவாய்ப்பு சந்தையில் ஏராளமான மக்கள் கலந்து கொண்டது பெரும் மகிழ்ச்சியை அளிக்கிறது. மொத்தம் இருபத்தி மூன்று நிறுவனங்கள் இன்று வேலைவாய்ப்பு சந்தையில் பங்கேற்று வேலை தேடுபவர்களுக்கு வேலைகள் வழங்கி இருப்பது மிகவும் பாராட்டுக்குரியது என்றார் அவர். இதற்கு பிறகு ஜலஜா ஜாப் கேர் கார்னிவல் உலுலங்காட் ஜூலை பத்தொன்பது பெர்பன்ரான் எம்பிஏஜே மண்டபம் மற்றும் கிளான் செப்டம்பர் இருபத்தி ஏழில் ஹம்சா மண்டபம் ஆகிய இடங்களில் நடைபெறுகிறது.
அதனைத் தொடர்ந்து இத்திட்டம் கோலஸ்லாங்கூர் ஆகஸ்ட் ஒன்பது எம்பிகேஎஸ் புஞ்சாக் ஆலாம் மண்டபம், சபாக் பெர்னாம் அக்டோபர் பதினொன்று துன் ரசாக் மண்டபம் மற்றும் சிப்பாங் நவம்பர் பதினைந்து கம்யூனிட்டி பிபிஎஸ்டி மண்டபம் ஆகிய இடங்களில் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. இந்த இடங்களில் நடைபெறும் வேலைவாய்ப்பு சந்தையில் அதிகமான மக்கள் கலந்து கொண்டு தங்களுக்கு பொருத்தமான வேலைகளை தேர்வு செய்து கொள்ளலாம் என்று அவர் கேட்டுக்கொண்டார். இதனிடையே இன்று கோலாகுபுபாருவில் நடைபெற்ற வேலைவாய்ப்பு சந்தையில் உலு சிலாங்கூர் நாடாளுமன்ற தொகுதி ஒருங்கிணைப்பாளர் டாக்டர் சத்யபிரகாஷ் நடராஜன், சிலாங்கூர் மாநில பிபிபி கட்சியின் தலைவர் டாக்டர் சுரேந்திரன், கோலாகுபுபாரு சட்டமன்ற உறுப்பினர் பாங் சோக்தா உட்பட பலரும் கலந்து சிறப்பித்தனர் என்பது குறிப்பிடத்தக்கது.
ஆஹ் இந்த நேரத்தில் கண்டிப்பா வைபி பப்பாராயுடுக்கு நன்றி தெரிவித்துக்கணும். ஏன்னா ஹுலு ஸ்லாங்கோ எடுத்துக்கிட்டீங்கன்னா ஒரு பெரிய ஆஹ் ஒரு பெரிய பார்லிமெண்ட். ஏன்னா ஸ்லாங்கூர்லேயே ஆக பெருசு ஹுலு ஸ்லாங்கூர். அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா மலாக்காவோட பெருசு ஹுலு ஸ்லாங்கூர். ஸோ இங்கே கண்டிப்பாக இண்டஸ்ட்ரியல் இதெல்லாம் எடுத்துக்கிட்டா பெரிய இது இருக்கு. இதில் என்ன ரொம்ப முக்கியமான விஷயம்னா, நம்ம கஷ்டப்பட்டு ஐ மீன் அந்த மாதிரி ப்ரோக்ராமை செய்கிறோம். ஆனால் நம்ம சமுதாயத்தை ஈடுபாடு வந்து ரொம்ப குறைவு. எடுத்துக்கிட்டிங்கன்னா எத்தனை பேர் நம்மளோட அந்நிய அந்நியர் வந்து கூட இருக்காங்க, நம்மளால வந்து ரொம்ப குறைவா இருக்காங்க. அதே நேரத்தில் நம்ம குறை தான் சொல்றோம், கிடைக்கல, வாய்ப்பு வரல, கிடைக்கலன்னு. எப்போ வாய்ப்பு வருதோ அந்த சந்தர்ப்பத்தை பாய்க்கிறது தான் நம்மளோட கடமை. ஏன் குறை சொல்றதோட இருக்கிற வாய்ப்பை பயன்படுத்திக்கணும். இதே மாதிரி டாக்டர் ஐ மீன் வைபி பப்பாரெட்டி சொன்ன மாதிரி எடுத்துக்கிட்டீங்கன்னா பல இடத்துல செய்றோம். ஸோ டேட் எல்லாம் தெரிவிக்கிறாங்க. ஆனா நம்ம வர்றது நம்ம கையில வந்து ஊட்டி விடுறது வந்து எனக்கு சரி வராது. ஸோ இந்தியர்கள் நம்ம சமுதாயம் முன்னேறணும்னா ரொம்ப முக்கியமா செய்ய வேண்டியது வந்து பாப்பராயுடு மீன் முயற்சி பண்ணி அவரோட டீமோட கஷ்டப்பட்டு செய்யறாரு. ஸோ இந்த வர்ற வேலை வாய்ப்பை நம்ம தவற விடாம எல்லாம் பயன்படுத்திக்கிறது வேண்டிக் கொள்கின்றேன். இந்த இந்த சந்தர்ப்பத்தில் வைபி பாப்பாராயுடு அவர் டீமுக்கு வந்து ரொம்ப நன்றி. இதே மாதிரி ப்ரோக்ராம்ஸ் வந்து கண்டிப்பா நடக்கணும். நம்ம சமுதாய முன் முன்னேற்றம் நம்ம கையில தான் இருக்கு. நன்றி, வணக்கம்.
Salam sejahtera kepada semua. Hari ini kita amat terima kasih kepada Y B Exco Paparaidu atas anjuran uh, Job Care bersama My Future My Future Job di kawasan Hulu Selangor secara am, dan program ini adalah berasaskan tiga ciri-ciri. Yang pertama, kita bawa kerja kepada anda semua secara proaktif. Yang kedua, tawaran pekerjaan adalah berasaskan local identity, local kilang. Yang ketiga, kita bagi uh, interview on the spot dan tawaran on the spot. Jadi kita amat berterima kasih dengan hasil jaya, dengan kejayaan yang dicapaikan, dan sebenarnya Job Care ini telah dianjurkan di seluruh semua daerah di negeri Selangor. Jadi kita harap orang awam boleh ambil peluang dan marilah kita cari pekerja, pekerja dan mencapai kejayaan anda-anda. Thank you.
நம்ம தமிழ் நேசன் டிவியை லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்ஸ்கிரைபர் பெல் பிரஸ் பண்ணுங்க. இது ஒரு தமிழ் நேசன் டிவி தயாரிப்பு.